ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான இடியாப்பத்துக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம mookadalai gravy தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து இடியாப்பம் தான் செஞ்சுருக்கேன். இடியாப்பத்துக்கு இது ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நான் வந்து இந்த கிரேவி ப்ளஸ் வந்து தேங்காய் பாலோட தான் வந்து நான் சாப்பிட போகிறேன். இது கிரேவி சூப்பராக இருக்கும். சில பேருக்கு ஸ்வீட்டாக சாப்பிட பிடிக்கும். அதனால் வந்து தேங்காய் பால் வந்து ஊற்றி சாப்பிட்லாம். தேங்காய் பால் நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த இடியாப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மூக்கடலை, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு போட்டு கிரேவி எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் நைட்டே வந்து ஒரு கப் அளவுக்கு மூக்கடலை வந்து ஊற வச்சுட்டேன். அரை கப் அளவுக்கு சுண்டலுமே வந்து உரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் காஞ்சதும் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்க்குறேன். கடலெண்ணெய் சேர்த்து சமைக்கும் போது, தேங்காய் எண்ணெய் சேர்த்து சமைக்கும் போது இந்த ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த எண்ணெயில் செய்ய பிடிக்குமோ அந்த எண்ணெயில் செஞ்சுக்கோங்க. நான் வந்து எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கூடவே உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா 2 வெங்காயம் போதுமானது. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நம்மளுடைய வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நம்ம சேர்க்க போகிறோம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வந்து லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 செகண்ட் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து நான் ஒரு 2 தக்காளி, அதுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை வந்து நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம முதல்ல நறுக்கி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதை சேர்த்துக்கிறேன். கூடவே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இன்னும் ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க.
அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து ஒன்றா கலந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், ஒரு 2 செகண்ட் அப்படியே விட்டாச்சு. லைட்டாக வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதை வந்து இன்னொரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். மூக்கடலை வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா நைட்டு, அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு அதை சேர்க்குறேன்னா, அது சீக்கிரமே வெந்துடும். இருந்தாலும் ஃபஸ்ட்டு போட்டு வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக குக் ஆகும். அதனால் இப்போது ஊற வச்சுருக்க ஒரு கப் அளவுக்கு மூக்கடலையை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா பச்சை பட்டாணி வந்து சீக்கிரமே குக் ஆயிரும். அதனால் வந்து நம்ம அதுக்கப்புறம் தான் சேர்க்குறோம். ஒரு உருளைக்கிழங்கையும் பச்சை பட்டாணியும் நம்ம இது கூடவே சேர்த்துடலாம். அது வதக்கி ஒரு 2 நிமிஷம் ஆனதும் நம்ம உருளைக்கிழங்கையும் பச்சை பட்டாணியும் சேர்த்தாச்சு. சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மிளகாய்த்தூள், அதாவது மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு மட்டன் மசாலா வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், அப்போவுமே நல்லா தான் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நான் அதை சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது காயெல்லாம் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ட்ரையாக செய்யலை, கிரேவி தான் பண்ணுறோம். அதனால நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா இதை கலந்து விட்டுடலாம். இப்போ இது கொதி வர கேப்பில் வந்து நம்ம முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, சோம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பீஸ் தேங்காய், ஒரு ஸ்பூன் உடச்சக்கடலை, ஒரு 5 முந்திரி, ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இது கொதிக்குது இல்லையா, அந்த கொதிக்கிற கிரேவியில் நம்ம தேங்காயை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு வந்து இதில் உப்பு காரம் கரெக்டாக இருந்துச்சு. கலருக்காக நான் கொஞ்சமாக வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்க்கும் போது ரொம்பவே கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அதுக்காக உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இந்த சமயத்தில் நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு உப்பு காரம் பார்த்துட்டு நீங்கள் குக்கரை வந்து மூடிடலாம். மூடிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் போதும்.
நான் வந்து ஆல்ரெடி இடியாப்ப மாவெல்லாம் வந்து பிணைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இது முடிஞ்சதும் நான் அதை செஞ்சுட்டு இது கூடயே வச்சு சாப்பிட்டுடுவேன். பாருங்கள், 2 விசில் வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான mookadalai gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் புட்டு, இடியாப்பம், தோசை, இட்லிக்கு கூட சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியை வந்து மேலே தூவிடுறேன். தூவிட்டு நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போ நான் இதை இடியாப்பத்தோடு சாப்பிட போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இடியாப்பம் எடுத்து வச்சுக்கலாம். கூடவே நம்ம செஞ்ச கிரேவியும் ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இடியாப்பம் போட்டிருக்கோம். அப்படி தெரியலன்னா நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு இடியாப்பத்தோட லிங்க் கொடுக்குறேன். இப்போ இந்த கிரேவியை நம்ம ஊற்றிக்கலாம். சுட சுட இடியாப்பத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். தேங்காய் பால் வேணுன்றவங்க தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.